வணக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற இந்த நிகழ்வுகள் தமிழ்நாடு முழுக்க நாங்க இன்னைக்கு சென்று மக்களையும் நிர்வாகிகளையும் இருக்கோம் அந்த வகையில் எங்களுடைய முதல் கட்ட பயணத்தை முடிச்சு இன்றைக்கு தென் சென்னை மாவட்டத்தில் டி நகர் பகுதியில் எங்களுடைய கழக நிர்வாகிகளோடு பூத் கமிட்டி அமைத்தல் மற்றும் பிஎல் டூ ஃபார்ம் சப்மிட் பண்ணது எல்லாற்றையும் ஆய்வு செய்து கழக நிர்வாகிகளோடு கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி பல ஆலோசனைகளை நடத்தி இருக்கிறோம் அந்த வகையில் இன்றைக்கு தென் சென்னை மாவட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் மாவட்ட செயலாளர் பார்சாதி சுதீஷ் நல்லதம்பி போன்ற எல்லா நிர்வாகிகளும் இன்றைக்கி வந்திருக்காங்க அனைத்து வட்டம் பகுதி வார்டு பாகம் அந்த மாதிரி எல்லா நிர்வாகிகளும் இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க மிக ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டமாக நடந்திருக்கிறது இதுதான் தேமுதிக இரண்டாம் கட்ட பயணத்தை அஞ்சாம் தேதி தொடங்குகிறோம் திருவண்ணாமலையில் ஆரம்பித்து செப்டம்பர் பதினான்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி ஓராவது ஆண்டுல அடி அடி எடுத்து வைக்க போறோம் அது வந்து மணப்பாறையில அது வந்து மாபெரும் ஒரு பொதுக்கூட்டமாக அன்னைக்கு இரண்டாம் கட்ட பயணத்தை முடிச்சு சென்னைக்கு வந்து அன்னை அறிஞர் அண்ணா அவர்களுக்கு சிலைக்கு மாலை பெரியார் அவர்களுக்கு சிலைக்கு மாலை என்று தொடர்ந்து மீண்டும் மூன்றாம் கட்ட பயணம் எப்பொழுது என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம் இப்ப நீங்க எதுவும் கேள்வி என்ன கேட்கணும் அப்படின்னா கேளுங்க ஆமா பார்க்குறவங்க பார்வையை பொறுத்து கேப்டனுக்கும் ஐயா மோப்பனார் அவர்களுக்குமான நட்பு நாற்பது ஆண்டு கால நட்பு எங்களுடைய திருமணமே ஐயா மூப்பனார் மற்றும் கலைஞர் தலைமையில் நடந்த திருமணம் எல்லா திரைப்படமும் கேப்டன் பூஜை போடும்போது ஐயா மூப்பனார் இல்லாம பூஜை போட்டதான் வரலாறு கிடையாது இது எல்லாருக்கும் தெரியும் அந்த வகையில் அவருடைய நினைவிடத்திற்கு வருடம்தோறும் கேப்டன் அவர்கள் சென்று அஞ்சலி செலுத்துவதை தன்னுடைய வாழ்நாளில் ஒரு கடமையாகவே வச்சிருந்தார் அவர் கொஞ்சம் உடல்நலம் குறைஞ்ச பிறகு தான் அதை வந்து அங்கே செல்வதை அவாய்ட் பண்ணார் இந்த வாட்டி எங்களோ அவர் அண்ணன் ஜி கே முப்பனாருடைய பையன் திரு வாசன் அவர்கள் அழைத்து இந்த வாட்டி இருபத்தி நான்காம் ஆண்டு நினைவு அஞ்சலியில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார் நேற்று எனக்கு வேறொரு முக்கியமான காரணம் இருந்ததால் என்னால் செல்ல முடியல அதனால் பொருளாளர் சுதீஷையும் தலைமை கழக செயலாளர் பாட்சார்த்தியும் நாங்கள் அனுப்பினோம் அந்த வகையில தான் நட்பின் ரீதியாக இது இன்றைக்கு நேற்றுல நாற்பது ஆண்டு கால நட்பின் காரணமாக தான் அங்கு சென்று அவருக்கு அந்த நினைவாஞ்சலியில் கலந்து கொண்டோமே ஒழிய இதற்கும் கூட்டணிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது கொஞ்சம் சத்தமாக பேசுங்க பூத் கமிட்டி எவ்வளோ முடிச்சிருக்கோன்னு கேட்குறீங்களா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அனைத்து தொகுதிகளிலுமே எயிட்டி பர்சன்ட் பூத் கமிட்டி அமைச்சாச்சுங்க பிஎல் டூ ஃபார்ம் எல்லா தொகுதியிலும் கலெக்டரேட்டில் கொடுத்து ஒப்புதல் ரசீது பெற்றுவிட்டோம் இன்னும் பேலன்ஸ் இருக்கிற ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வெகு விரைவில் செப்டம்பர் ஃபோர்டீன்த்துக்குள்ளே முடித்து தருவதாக சொல்லியிருக்காங்க உறுதியாக அது வந்து முடிந்தவுடன் நாங்கள் தேர்தல் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்து ஈர்ப்பதற்காக சென்றிருக்கிறேன் சொல்றாரு ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள் ஆனால் அவருடைய பயணம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழ்நாட்டிற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் இருக்க வேண்டும் என்பதான் தேமுதிகவினுடைய ஒரே ஒரு கோரிக்கை ஏன்னா ஏற்கனவே பல வெளிநாடுகளுக்கு அவர் சென்றிருக்கார் அதன் மூலம் எந்த அளவு தொழிற்சாலைகள் இங்க வந்திருக்கு எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு என்பதெல்லாம் மில்லியன் டாலர் கொஷின் அதனால தான் எல்லா எதிர்கட்சிகளும் இன்னைக்கு வெள்ளை அறிக்கை தரணும்னு சொல்றாங்க ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அவருடைய வெளிநாடு பயணம் வெற்றி அறையிட்டோம் வாழ்த்துக்கள் ஆனால் உறுதியாக இன்னைக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரீதியில் தான் அவர் சென்றிருக்கார் ஒரு முதலமைச்சராக அப்போ நாட்டுக்கும் மக்களுக்கும் நிச்சயம் அந்த வெளிநாடு பயணம் பலன் அளிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் இது வந்து அவங்கவுங்க கட்சி சார்பா அவங்கவுங்க நடத்துற ஒரு கூட்டங்கள் எல்லாருமே இங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையின் பேர்ல தான் எல்லாருமே உழைச்சிக்கிட்டு இருக்காங்க அது யாராக இருந்தாலும் அடுத்து அவங்க கட்சி ஆட்சிக்கு வரணும் அடுத்து அவங்க நம்பி இருக்கிறவங்க எல்லாரும் கட்சியில பதவியில வரணுன்றது தான் இங்கே எல்லார் கட்சியினுடைய அஜெண்டா அதுல மாற்று கருத்து இல்லை அவர் வந்து ஒரு நாளைக்கு மூணு தொகுதி முடிக்கிறாரு அந்த வகையில அவருடைய பயணம் இருக்கிறது எங்க பயணம் வந்து எங்களுக்கு சம்திங் டிஃப்ரெண்ட் நாங்கள் கழக நிர்வாகிகள் தொண்டர்களை சந்திப்பதும் பிறகு கேப்டனுடைய ரத யாத்திரை மூலம் மக்களை சந்திக்கிறோம் ஒரு மெயின் ரத யாத்திரை ஊர்வலம் வரும் அதற்கு அப்புறம் ஒவ்வொரு வில்லேஜ் முதல் கொண்டு நாங்க நேரடியா போய் தேர்தல் நேரத்துல வேட்பாளர் கூட போய் பிரச்சாரம் செய்யறது மாதிரி ஒரு தொகுதி முழுக்க ஒரு நாளைக்கு நாங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் அடுத்த கட்டம் வேட்பாளரோடு செல்லும் பொழுது அது இன்னும் பெரிய அளவுல பலனளிக்கும் நினைக்கும் எதுங்க நான் அவங்க மட்டும் எந்த கட்சி இருக்காங்கன்னா என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை யாரும் மறுக்க முடியாது அதனால எடப்பாடியார் மட்டும்தான் அப்படி காசு கொடுத்து அப்படின்றது அப்படின்றதுல இன்னைக்கு எல்லா கட்சியும் அப்படிதான் இதுல விதி விலக்கு தேமுதிக கண்டிப்பாக நான் என்னன்னா எல்லாமே இப்ப நம்ம சொல்ல முடியாதுங்க யாருடன் கூட்டணி எத்தனை தொகுதிகள் யார் வேட்பாளர் அப்படின்றது எல்லாமே ஜனவரி ஒன்பது கடலூர்ல நடக்கின்ற மாநாடுக்கு பிறகு பத்திரிகையாளர்களாக உங்களை எல்லாரையும் தலைமை கழகத்தை அறிவிச்சு அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு நாங்க அறிவிப்போம் அதுதான் உண்மை நாங்க வந்து இப்ப நாங்க போட்டிடுறோமா அவர் போட்டிடுறோம் அது எதுவுமே இப்போ யூகங்களின் அடிப்படையில் நாங்கள் எப்பவுமே பதில் சொல்கிறது இல்லை எனவே ஜனவரி ஒன்பதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு அறிக்கை தலைமை கழகத்தில் தருவோம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஓகே நன்றி நன்றி